எல்லோருக்கும் வணக்கம். ஈரோடு நம்ம முனீஸ்வரன் போகிறோம். சாமி கோயில் போய் anthiyur கோயில் திருவிழாவை பார்க்கலாம். அடுத்து குதிரை சவாரி நிகழ்ச்சி எல்லாமே இருக்கு. வாங்க குதிரை சவாரி பார்க்கலாம். வந்து சாமி அலங்காரம் தேர். அடுத்து நம்ம அந்தியூர் போகிற வழி இது. எல்லாமே விவசாய பூமி. இந்த பூமி வர்றதுக்கே நல்லா இருக்கும். டூ வீலர் அதாவது எப்போ வந்தாலும் இந்த சைடு வர்றதுக்கே சூப்பராக இருக்கும். அவ்வளோ விவசாய பூமி இது. இந்த வருஷம் நெல் பாவிருக்காங்க இப்போ தான். நாங்கள் எப்பொழுதுமே பார்க்குறப்ப நெல் ஓரளவுக்கு ஸ்டேஜில் வளர்ந்துருக்கோம். பார்க்குற பச்சை பசேன்னு இருக்கும். நான் அந்தியூரில் அங்கேயே இருந்தேன் ஒரு நாள் நைட்டு. அப்போ இருக்கப்ப தங்கியிருந்தேன். அப்போது நீ இருக்கப்போ பேசினேன் 2-3 பேர்கிட்ட. ஆனால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு. நென்டலாக மாடு ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த ஊர்லேருந்துண்ணே மாடு வந்து ஏற்றுறீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த அண்ணே சொன்னாங்க, தம்பி நான் மருவத்தூர்லேருந்து வரேன், அந்த ஓம் சக்தி கோயில் இருக்குல்ல அந்த ஊர்லேருந்து வரேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோக்குண்ணே மாடு வாங்கினீங்க அப்படின்னாங்க. அண்ணே 2 ஜோடி காளை வாங்கிட்டு போனாங்க. அவங்க வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன் தம்பி, வண்டி வாடகையோட 1.10 வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டுமே அருமையான எருது இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு அண்ணன்ட்ட கேட்டிருக்கேன், அண்ணன் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டேன். ஒரு நாள் டாடா ஏசியில் போயிட்டு இருந்தாங்க, அதாவது பெரிய டாடா ஏஸ் அந்த வண்டி மாதிரி இருந்துச்சு, போயிட்டு இருந்தாங்க. அண்ணன் எந்த ஊர்லேருந்துண்ணே வரீங்கன்னு சும்மா கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் சென்னையிலேருந்து வரேன் தம்பி, ஜாமான் வாங்குறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு. மெரினாவில் வண்டி ஓட்டுவாங்கன்னா அவங்க அந்த அண்ணனுங்க ஜாமான் வாங்குறதுக்காக வந்திருக்கோம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஜாமான் வாங்குறதுக்காக அங்கேருந்து இங்கே வந்துருக்கீங்களா, இங்கே எல்லா பொருளுமே கிடைக்கும் தம்பி, ஒரே இடத்துல வாங்கிட்டு போயிடலாம், அதுக்காக தான் இங்கே வர்றோம் அப்படின்னாங்க. ஒரு 4-5 அண்ணன் வந்திருந்தாங்க. இது கோயில் திருவிழாவில் சாமியை அழைச்சிட்டு வந்தது, வனத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இப்போ தான் இறக்குறாங்க, தேர் இறக்கியிருந்தாங்க. நான் எந்த வருஷமுமே தேரை பார்த்ததே இல்லை, எப்போவுமே முடிஞ்சதப்போ தான் பார்ப்பேன் வந்தாலும். இந்த வருஷம்தான் நமக்கு சாமியை பார்க்குறக்கு ஒரு வாய்ப்பு வந்து இறைவன் அருளிருக்கான்னு சொல்லலாம். இது உள்ள மூலவர் இருக்கார், உள்ள சாமி தூக்கிட்டு வந்தாங்க. இது பெரிய தேர், ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும் இந்த தேர் பார்க்குறதுக்கே. அவ்வளோ ஹைட்டு இந்த தேர். இந்த ப்ளூ கலர் சட்டை போட்டுருக்காங்கன்னா அடி பிரிச்சுட்டாங்க ட்ரம்ஸில். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் தான் வால்யூம் இருக்கும், அந்த ட்ரம்ஸ் வால்யூம். இது வந்து குதிரைக்கான ஆம்புலன்ஸ் போட்டிருந்தாங்க. இது வந்து வனத்தில் இருக்க ஒரு சாமியோட வால் வச்சுருந்தாங்க.
நான் வனத்துக்குள்ளே இருக்க சாமி ஃபோட்டோ எடுக்கலை, ஏன்னா எடுத்தேன், ஆனால் வீடியோ போடலைன்னு நினைக்கிறேன். இது வனம் குருநாத சுவாமி, இதுக்குள்ளே சாமி உள்ளே இருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம் மழையின் காரணமாக வெறும் இது வந்து களிமண் பூமியாக, அதனால் மழை பெஞ்சோடனே வெறும் இதாகிடுச்சு. இதெல்லாம் நாட்டு குதிரை சந்தை. கத்தியவாரனை எடுக்கலான்னு பார்த்தேன், முடியலை. நம்ம செல்ல சார்ஜ் சுத்தமாக நிற்கலை, அதனால் எடுக்க முடியல. இது வந்து ஒரு கருப்பு குதிரையாக இருந்துச்சு. இது வந்து ஒரு அண்ணன் விலை பேசிகிட்டு இருந்தாங்க. விலை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு வியாபாரி தான் கேட்டாங்க. அந்த ஐயா ப்ளூ கலர் பனியன் போட்டிருக்காங்க, இது போட்டிருக்காங்க, சுற்று போட்டிருக்காங்க. அந்த ஐயா தான் கேட்டிருக்காங்க. இது பெங்களூர்காரங்க குதிரை, நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, ஆனால் குதிரை நல்லா இருந்துச்சு. நாட்டு குதிரை தான். இது வந்து கத்தியவார்னு சொல்லுவாங்க அந்த குதிரை முன்னாடி பார்க்குறது. இந்த வருஷம் மழைனால ரொம்ப இதாக சேறு சகதியுமாக போச்சு. ஏன்னா இது களிமண் பூமி, இதெல்லாம் விவசாய பூமி. இங்கே திருவிழா தேர் சந்தை விற்கிற இடம். இது வந்து தட்டு வண்டின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இந்த குதிரையோட இந்த வண்டியை குதிரைக்கு, நாட்டு குதிரைக்கு பூட்டுறது. நல்ல பின்னாடி வந்து ரன்னிங் போகிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க, ரேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கத்தியவார் குதிரை. இந்த குதிரை பேர் கத்தியவார்னு சொல்லுவாங்க. அண்ணன் எவ்வளோ நேரம் வரும் நான் சொன்னேன். தம்பி அது வரும்போது 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் அப்படின்னாங்க. 1 ரூபா பக்கம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களாம் வியாபாரி இந்த ஐயாலாம். இந்த குதிரை வந்து நாட்டு குதிரை. இது வந்து ராமேஸ்வரத்துக்கு விற்றுட்டாங்க. நான் 2-3 குதிரையை விலை கேட்டிருந்தப்போ ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அண்ணன் தம்பி, ஒரு தம்பி என் கூட பேசி பழகிட்டு இருக்கும்போது, நான் என்ன தம்பி வந்தேன், எனக்கு குதிரை கோயம்புத்தூர் வாங்க வந்திருக்கேனே கோயம்புத்தூர்லேருந்து. ஆனால் இந்த குதிரை ராமேஸ்வரம் போகிறது, இது வந்து இந்த குதிரையை விற்றுட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த வெள்ளை குதிரையை விற்றுட்டு தம்பின்னு சொன்னாங்க. வெளியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கிட்டு ஒரு அண்ணன் நடந்து வந்து தான் வாங்கினாங்க. இந்த குதிரை வந்து தீனி போடுறதுக்கு ஆள் இல்லாமல் பக்கத்தில் இருந்த அண்ணன் தீனி போட்டிருந்தாங்க. இது நாட்டு குதிரை தான். ஐயா சுழி எப்படியா பார்க்குறேன்னு கேட்டேன். இவங்கெல்லாம் வியாபாரி, அதனால் சுழி பார்க்க சொன்னாங்க. ஒரு 2-3 சுழி தான் நமக்கு தெரிஞ்சு. இந்த குதிரை வந்து வெளியே போகுது. இந்த குதிரை வந்து சைடில் வந்து ஒரு டேட்டா மாதிரி போட்டிருந்தாங்க. அதை வந்து லைனேஜுக்கு போடுவாங்க, எப்பொழுதுமே மார்வாருக்கு போடுவாங்க. இது கத்தியாருக்கு போட்டிருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கப்ப அந்த அண்ணே ஓனர் இல்லை, அவங்க ஃப்ரெண்டு தான் இருந்தாங்க. என்ன தம்பி பார்த்துருக்கேன்னு டேட்டா போட்டுருக்காங்க. இவங்க பெரிய பணக்காரங்க வச்சுருந்தாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வேறு குதிரை வாங்கினாலும் இந்த குதிரை கொடுத்துட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த சாம்பல் நிற குதிரை பெங்களூர்காரங்க ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இது பயங்கரமான பெரிய குதிரை சந்தை. நம்ம வீடியோவில் சின்னமாக தெரியும் உங்களுக்கு. இது சுற்றி குதிரை சந்தை. ஏன்னா நம்ம சூழ்நிலை காரணமாக வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா சார்ஜ் சுத்தமாக நிற்கலை செல்லையும். அப்புறம் மழை வேறு, உள்ளே இறங்கவே முடியல. ஃபுல்லாக சேறு சகதி எல்லாம் இருந்தாலும் எடுத்துருவேன். ஆனால் நைட்டு வீடியோ எடுக்கல தான் இருந்தாங்க. இதெல்லாம் நைட் நேரம். இந்த அண்ணன் திருச்சிக்காரங்க. இந்த குதிரை இங்கே 2 குதிரை வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அண்ணன் நான் ஒரு குதிரை, இன்னொரு அண்ணன் ஒரு குதிரை, 2 பேரும் 2 குதிரை வாங்கிட்டு போயிருக்கேன் தம்பின்னு சொன்னாங்க. ஜாமான்லாம் நிறைய பையில் வாங்கி வச்சுருந்தாங்க. அதாவது ஜாமானா குதிரைக்கு வண்டிக்கு போட்டுற ஜாமான்னு சொல்லுவாங்க. அது ஜாமான் தான் மாட்ட முடியும். நம்ம ஏறு சவாரின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏறி உட்காந்து போகிறதுக்கு ஜாமான் தேவையில்லை, பெருசாக இருக்காது. இந்த வண்டிக்கு போட்டுறப்ப ஜாமான் தேவைப்படும். இது ஒரு குதிரை, 2 குதிரை அண்ணன் வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. திருச்சியிலேருந்து வந்துருக்கா சொன்னாங்க. ஆனால் திருச்சியிலேருந்து வந்ததுனால சுழியெல்லாம் பார்த்துட்டியா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுழியெல்லாம் பார்த்தியா, நல்லா இருக்குண்ணே, சுழியெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து காத்தியவாரன் மாறுவார்னு சொல்லுவாங்க, அந்த ஜாதி குதிரை. இந்த செட்டு பக்கமே நம்மளால் இந்த வருஷம் போக முடியல. என்ன காரணம்னா மழை ஒன்று, மழையோட நைட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருந்ததுக்கா இருந்தாலும் சார்ஜ் சுத்தமாக நம்ம செல்லு இல்லை, எடுக்காமல் போயிட்டு சார்ஜ் நிற்கவே இல்லை செல்லு. 2 காரணம் தான், வேறு எந்த காரணமும் இல்லை. இல்லாட்டி ஃபுல்லாக வீடியோ எடுத்துருக்கலாம், எடுக்க முடியாமல் போச்சு. நான் வீடியோ எடுத்துனா இவ்வளோ ஸ்லோவாக எடுத்துருக்க மாட்டேன். இன்னொரு அண்ணன் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க, தம்பி என்ன இவ்வளோ ஸ்பீடாக போகிற அப்படின்னு. இது நான் எடுத்துறேன்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. அந்த இதனால ரொம்ப ஸ்லோவாக எடுத்திருக்கேன். இது வந்து அந்த அண்ணன் நீட்டாக எடுத்து கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரில. இது வந்து ஒரு ஃபார்மு. இது வந்து நிகழ்ச்சிக்கு தேவையான குதிரைகள்லாம் கொண்டு வர சொன்னாங்க. இப்போ பக்கத்தில் குதிரை எல்லாமே இருந்துச்சு. இந்த மாதிரி பல செட்டு இங்கே இருக்குது. ஏல ஆரம்பித்து A1 A2 அப்படின்னு ஆரம்பித்து பல செட்டு இங்கே இருக்குது. இதுவுமே காத்தியவார் குதிரை தான். இப்போ நம்ம எடுக்கிறப்போ மணி 10:30 இருக்கும். எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் படுத்துட்டாங்க, தூங்கினாங்க. 10:30 இருக்கும் இங்கே நைட் எடுத்தது இந்த வீடியோ. காங்கேயம் காளைய எல்லாமே இங்கே இருக்கும். இந்த மாதிரி பல செட் இருக்குது இந்த இதில், குதிரை இதில்.
நான் வந்து இறங்குனேன், ஒரு ஐயா பேசிகிட்டு இருந்தாங்க. குட்டி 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 விளையாட்டு ஜாமான் விளையாடுறவங்க. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வியாபாரம் ரொம்ப டல்லுயா அப்படின்னு அவங்க பக்கத்தில் இருக்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா மழை அப்படி மழை. ஏன்னா இன்னைக்கு 2 நாளாக மழை இல்லைன்னு நினைக்கிறேன். நான் இங்கே திருப்பூரில் கோவிலே மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மழைனால களிமண் பூமினால காலே வைக்க முடியல. அது மாதிரி நிர்வாகமும் இந்த வாட்டி தூரி ராட்டனத்துக்கு அதிக இடத்த கொடுத்துட்டு குதிரை சந்தைக்கு சுத்தமாகவே இடம் கொடுக்கல, ஒழுங்காகவே கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். சுத்தமாக இடம் கொடுக்கலன்னு சொல்லலை, கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்காம பின்னாடி போட்டுட்டாங்க குதிரை சந்தையெல்லாம். லாஸ்ட்டில் சில இதெல்லாம் லாஸ்ட்டில் தோப்பு பக்கத்துலலாம் போட்டிருக்காங்க குதிரை சந்தை, மாட்டு சந்தை அதெல்லாம் தோப்பை தாண்டிலாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி எப்பொழுதுமே நாட்டு குதிரைக்கு கொஞ்சம் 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 இடம் கொடுப்பாங்க. அந்த நாட்டு குதிரைக்கு இந்த வாட்டி இடம் கொடுக்காம அதெல்லாம் தூரி ரொம்ப தூரி வந்துருச்சு இந்த வாட்டி. இது நான் அன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் எடுத்த வீடியோ. இது வந்து திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அப்போ நான் சரி டேட்டு திருவிழா டேட்டு சொல்கிறதுக்காக நம்ம போகலாம் அப்படின்ட்டு சொல்லி எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். எப்பொழுதும் டேட்டே தெரியாது நமக்கு பெரும்பாலும். நானே யாராவது டேட் சொல்லுவா எப்படா திருவிழா டேட்டுன்னு. நமக்கு டேட்டு தெரிஞ்சிச்சு 7ஆம் தேதி 8வது மாதம் அப்படின்னு தெரிஞ்சோடனே நம்ம 5ஆம் தேதி போய் எடுத்தப்போ வீடியோ. அப்போ குதிரை கொண்டு போயிட்டு இருந்தாங்க ஒரு அண்ணே. அவங்கள்ட்ட தான் பேசிக்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இதெல்லாம் அண்ணே ஒரு 2 ரூபா பக்கம் இருந்தால் கொடுத்துடலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த அண்ணே ஓனர் அண்ணே, இன்னொரு அண்ணே, இந்த அண்ணே அவங்க சொந்தக்காரங்க. 2 ரூபா வேணால் கொடுத்துருவாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கேட்டதோம்னா கொடுத்துட்டு போவாங்க. நல்ல குதிரை இதெல்லாம். அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.